இது வெறுமே என்ன இப்போ அரை கிலோ கிட்ட என்ன? பாருங்க, மாறி மாறி மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டு வரீங்க.
அந்த மழை வந்த காலத்துல இருந்தே பிடிக்கிறோம்.
ஆ ஆ சூப்பர் மீனோட வாரீங்க. கிலோ எவ்வளோ? இந்த மாதிரி கிலோ கணக்கில் கொடுக்குறீங்களா?
கிலோ கணக்குலையும் கொடுக்குறோம்.
ஆ
மற்றது கறியாக இருந்தால் அப்படியே சமைச்சில்ல.
சரி, சமைச்சு கொடுக்குறீங்களா? அப்படியோ? நல்ல டேஸ்டான மீன் அது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் நேற்றையான் மாதிரிக்கு இன்றைக்கும் வந்து சரியான மாதிரிக்கு மழை பெய்யுது. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து காணொலிக்கு போகும் முதல் வந்து காணொலி பார்க்குற எல்லா மக்களும் வந்து, அதாவது இலங்கையில் இருக்கிற மக்கள் அனைவரும் வந்து இந்த மழை நேரம் வந்து கவனமாக இருக்கணுன்றதை முதல் நான் சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் பல பல உயிர் சேதங்கள், மற்றது பொருள் சேதங்கள், மற்றது வருத்தங்கள் எல்லாம் கணக்கு பேருக்கு வருது. இந்த இடத்துல நீங்கள் வெள்ளங்கள், இப்போ சில பேர் யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில் வந்து வெள்ளங்கள் பார்க்கறதுக்குன்னு சொல்லி எல்லாரும் வெளிக்கிறீங்க. இந்த இடங்களில் வந்து அப்படி இட போகாதீங்க. ஏன்னு சொன்னால் அது உங்களுக்கு உயிர் ஆபத்தை ஏற்படுத்தும்ன்றதை முதல்ல சொல்லிக்கொண்டு, இன்றைக்கு நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் தொண்டமன்னாறு செல்வ சன்னதி ஆலயத்துக்கு பின்பக்க வீதியெல்லாம் நிற்கிறேன். உங்களுக்கு பார்க்க தெரியும். இந்த இடத்துல வந்து மீன் சரியான மாதிரிக்கு பிடிக்கின மக்கள் அந்த மீனை பிடிக்கிறது மட்டும் இல்லை, இந்த மீனை வேண்டதுக்காண்டி சனம் வந்து முண்டி அடித்து வேண்டி கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீன் பிடிக்கிற ஆட்கள் வந்து ஒருக்கா வலை வீசிக்கணும்னு சொன்னால் ஒரு ஐம்பது அறுபது மீன்கள் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாட்ட வலையிலையும் சரியான மாதிரிக்கு மீன் பிடிக்கணும். அதை தாண்டி வலையில பிடிக்கிறதை தாண்டி தூண்டில்ல அப்படி பலதரப்பட்ட மாதிரிக்கெல்லாம் மீன் பிடிக்கணும். அதோட வந்து இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை வந்து பல பேர் பல நாடுகளில் பல இடங்கள்ல இருந்து பார்ப்பீங்கள். இலங்கையில சரியான மாதிரிக்கு மழை பெஞ்சு சரியான மாதிரிக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உங்களாலான முடிஞ்ச உதவிகளை இந்த இடத்துல இந்த மக்களுக்கு நீங்கள் செய்யணுமன்றதை இந்த காணொலி ஊடாக நான் சொல்லிக்கொள்கிறேன். ஏண்டா சமைக்கவோ சாப்பிட்றதுக்கோ பல மக்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒவ்வொரு மாவட்டங்களையும் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். நீங்கள் புலம்பெயர் நாடுகளில் பல பேர் பார்ப்பீங்கள் இந்த காணொலியை. எங்களோட காணொலியை மட்டும் இல்லை, ஊடகங்கள்லையோ சமூக ஊடகங்கள்லையோ வந்து இலங்கையில் ஒவ்வொரு மாவட்டங்களையும் நடக்கிற பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. அந்த கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற ஆட்கள் வந்து இப்போ இங்கே வந்து செய்ய இல்லாட்டிக்கும் உங்களோட சொந்தக்காரர் ஆட்கள் இருப்பினம் இங்கே அவை ஊடாக வந்து ஒவ்வொரு கிராமங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு நீங்கள் செய்யணுன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வந்து இந்த மீன்பிடியில் வந்து எப்படியான சுவாரஸ்யமான விடயங்கள் இடம்பெற போகுது என்பதை வந்து நாங்கள் காணொலியாக பார்க்க போறீங்க. வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த மீன் பிடிச்சி விற்கிற இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். வளமையாக இந்த இடங்கள்ல மீன் பிடிக்கிறது குறைவு, குறைவு என்ன பிடிக்கிறதே இல்லை. இந்த மழை காலம் மாரி காலங்களில் தான் இந்த தண்ணி மேலதிகமாக இதால் இந்த வான்கதவால் போகிறபடிகளால் தான் இந்த மீன் பிடிக்கிறவையாம். இப்போ நாங்கள் வாங்க கிட்ட போயிட்டு பார்ப்போம். உங்களுக்கு இந்தியாவில் பார்க்க தெரியும். அங்கே தொங்கல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் செல்வ சந்நிதி ஆலயம் இருக்குது. அங்கே கோபுரம் ஒன்று தெரியும் பாருங்க. அந்த தண்ணி டேங்குக்கு பின்னால் கிட்ட கொண்டே காட்டுறேன்.
இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சுன்னு சொன்னால் இந்த வீதி முற்றா தண்ணியால் சூழ்ந்துடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த ரோட்டுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன் பாருங்க. பாருங்க, இஞ்சால வந்து சரியான மாதிரிக்கு தண்ணி ஒரு சைட்லேருந்து ஒரு சைட்டுக்கு போய் கொண்டிருக்குது. எவ்வளோ சனம் நிற்குதுன்னு பாருங்க. இந்த ஆட்டோவில் பைக்கில் எல்லாம் போய் கொண்டிருக்கணும் பாருங்க. நாங்கள் இப்போ இதில் பைக்கை விட்டுட்டு உங்களை மிச்சத்தை காட்டுறோம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதையாலாம் வந்து நாங்கள் நேர் பாதையால் நேராக போனோம்னா அச்சுவேலியிலேருந்து நாங்கள் வந்து நாங்கள் அச்சுவேலி போகலாம். இதில் ஒரு பஸ் ஒன்று வருது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பலாலிக்கு போகலாம். இப்படியோ இங்கால வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து மீன்கள் எல்லாம் பிடிக்கணும். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆ பிடிக்கிறேன். சரி, அடுத்த வேலையை தாவன் நான் போ கட்டி போட்டு வீசி. சரியா? தானே நைன் அண்ணா இங்க வா அண்ணா.
இதில் பிடிக்கிற மீன்கள் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு விதமான மீன்கள் வந்து சிலாப்பி மீன் சொல்கிறது. இந்த மீன் வந்து அந்த குழந்தை பெற்று இருக்கிற ஆட்களுக்கு வந்து நல்ல மட்டும் சொல்லினோம். மற்ற ஆட்களும் சாப்பிடலாம். விலை வீசிட்டின பாருங்க, ஒரே நேரத்தில் இழுக்க போயினோம். எவ்வளோ மீன் வருமென்று பாருங்க. இப்போ எல்லாட்ட விலையிலையும் வந்து கணக்க மீன்கள் வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு ஆக்களும் பாருங்க கொண்டு ரேக்க நீ விலையில.
எல்லாரும் வந்து சரியான மாதிரிக்கு மீன் இதில் படு படுகுது, அதாவது பிடிபடுது. எல்லாட்ட வேலையிலும் கணக்க கணக்க மீன்கள் வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ஐயா வந்து ஒரு பெரிய மீன் ஒன்று பிடிச்சிருக்கிறார், அதை பார்க்கலாம் வாங்க.
இப்படியா தட்டி போட்டு தரணும். இது ஆயிரம் ரூபா தேவை.
என்ன வாசல்
எவ்வளோ எவ்வளோ?
சரி தாங்க தாங்க.
ஐயா என்ன
ம்
விளட்டுங்க அண்ணா, விளட்டுங்க சாமி. கிலோ என்ன விலை இருக்கும்? அறுநூறுவா. தெரியும். அண்ணா இதை பிடிங்க.
இதில் பார்த்தீங்கண்டா மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டு வரீங்க பாருங்க.
என்ன இதுதான் வாழ்க்கை. இதுதான் நான் அரிசி வாங்குறேன்.
சூப்பர் மீனோட வாரீங்க. என்ன கிலோ எவ்வளவு?
கிலோ முந்நூறுரூவா எண்பது ரூபா.
ஆ பாருங்க, மாறி மாறி மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டு வரீங்க.
இது
எல்லாட்ட வேலையிலும் அநேகமாக மீன் பெறுது பாருங்க.
ஓகே.
இதுக்கால பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எப்படி ஓடுதுண்டு. இதில் பார்த்தீங்கன்னா பிடிச்ச மீனை வந்து வெளியில் எடுக்கணும் பாருங்க வலையில இருந்து.
இது ஜப்பான் என்ன ஜப்பான் திலாப்பியான்னு சொல்லுவாங்க.
என்னது சிலாப்பியோ? ஆ ஆ இப்போ என்ன மாதிரி கிலோ கணக்கில் கொடுக்குறீங்களா?
ஓ, கிலோ கணக்குலையும் கொடுக்குறோம்.
ஆ
அடுத்தது கறியா இருக்கு அப்படியே.
கறி சமைச்சும் கொடுக்குறீங்களா அப்படியோ?
சீ, சமைச்சில்ல கறியா இருக்கும். அடுத்தது என்னன்னு சொன்னா கூலர் பெட்டி பெட்டிக்காரர் வியாபாரி இருக்கு.
ஆ வியாபாரியால கொடுக்குறீங்க. ம் இப்போ நீங்கள் இப்போ இந்த விலையில இருக்கிறவளாம் வந்து இப்போ என்ன விலை போகும்?
நான் ஒரு அஞ்சூறுரூவா
இதில் இருக்கிறவளாம் அஞ்சூறுரூவா அப்படியே.
அப்படி அஞ்சூறுரூவா கொடுக்கும்.
நீங்கள் என்ன இப்போ யாரும் பிடிக்கலாமா இது, இல்லாட்டி நீங்கள் அந்த பதிவு செய்த ஆட்கள் மட்டுமா பிடிக்கலாம்?
இது வந்து சங்கத்தில் இருக்கிறாங்க.
ஆ வேறு இடத்துல இருந்து வேறு ஆட்கள் வந்து பிடிக்கலாம் அப்படியே பிடிக்கலாம் என்ன?
இல்லை இல்லை, அப்படி பிடிக்கிறது.
தூண்டில்ல போட்டு பிடிக்கலாம் என்ன சின்ன ஆட்கள் இந்த ஆசைப்படுற ஆட்கள் என்ன?
ஓ, தூண்டில். ஓ, அது பிரச்சனை, அது தூண்டில்.
ம் ஆ இன்றைக்கு தான் பிடிக்கிறீங்களா வளமையாக பிடிக்கிறோம் அந்த இடத்துல?
இல்லை, நான் அன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஆ ஆ இந்த சிலாப்பி தான் கூட வருது என்ன?
ஓ.
அதுக்கு அங்கால கதவு திறக்கிறாங்க.
அவற்ற வேலையிலையும் சரியான மாதிரி மீன் பிடி போட்டிருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஆலயம் வந்து தொண்டமன்னாறு செல்வ சந்நிதி ஆலயத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஆலயத்தின் பின்பகுதியில் வந்து தான் இப்போ மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இந்த பாலம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆயிரம் ரூபா வந்து மலிவு.
அண்ணா என்ன மீன் மாட்டினீங்களோ?
மீன் வாங்கிட்டோம்.
ஆ, என்ன மாதிரி வளமையாக இங்கே மீன் பாடுறதோ
வளமையாக தொடர்ச்சியாக இங்கே தான் பிடிச்சி நிற்கிறோம்.
பிடிச்சி வந்துக்கணும் என்ன? இது எவ்வளோக்கு வேணும் நீங்கள்?
இது எழுநூறுவா வாங்கினா
இப்போ எத்தனை கிலோ வரும்?
ரெண்டரை கிலோ வரும்.
பாப்போம் இருக்கா? பிடிங்க. ஓட்டே தூக்கி பேக்கெட் இருக்கா?
ஓ பாருங்க,
மழுக்குது
எப்படி பிடிக்க எப்படி பிடிக்கோடா,
பார்த்தீங்கன்னா இந்த பெருசண்டு வேறுங்க தெரியும்.
எப்படி பிடிக்கும் இங்கே வளர்த்துல
ஆ, அந்த இதில் என்ன என்னோட முள்ளு சரிச்சு குத்திடுவேன்.
காட்டுங்கண்ணா. ஆ, தலையில்.
மீன் வந்து எப்படி பிடிக்கணும்னு சொல்லி அண்ணா சொல்லித்தாரு.
ஆ, இது வெறுமே என்ன இப்போ அரை கிலோ கிட்ட என்ன?
இதுக்குள்ள வந்து பிடிச்சிங்கன்னு சொன்னா
ஓ, முக்கால் கிலோ அப்படி வரும்.
முக்கால் கிலோ என்ன?
ஓ, நீங்கள் போகிறது இந்த இருக்குது.
சூப்பர் மீன்.
வேணும். ஒரு வருஷம் இந்த இடத்துக்கு வந்து திரும்பி வாங்குறதா?
ஓமாம், நாங்கள் நான் மழை பெஞ்சாலும் இங்கே தான் வந்து மீன் தொடர்ச்சியாக இங்கே பிடிக்கிறோம் மீன்.
ஆ, இது எப்படி அண்ணா டேஸ்டான மீனா அது?
நல்ல டேஸ்டான மீன் இது வந்து சிலாப்பி.
இது என்ன பேர் இதுக்கு?
சிலாப்பி.
சிலாப்பி என்ன? அந்த குழந்தை பெத்தாக்களுக்கு நல்ல மண்ணு சொல்கிறது நல்ல என்ன?
ஓம் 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 அரியல். ஓம்.
ஆ, இது இப்போ இப்போ ஏழு கிலோ எத்தனை சொன்னீங்க கிலோ?
ரெ- ரெண்டரை கிலோ வரும்.
ரெண்டு.
எழுநூறுவாய்க்கு தந்த
ஆ, லாம் என்ன?
ம், லாபமா?
லாபம், நல்ல லாபம்.
ம் ம் ம்
அப்போ மழை நேரங்களை இப்படி இடங்களையும் பார்த்துட்டு மீனையும் வாங்கிட்டு சரி.
பார்த்துட்டு மீனை வாங்கின்னு போக சரி.
எவ்வளோ மண்ணா இருக்கிற நீங்கள்?
நாங்கள் புத்தூர்.
புத்தூர் என்ன?
புத்தூர்ல இருந்தெல்லாம் மீன் வாங்க
ம், ஆனால் இன்றைக்கு தான் துவங்கினாவே பிடிக்கலடி வளமையாக.
இல்லை இல்லை, மழை இந்த மழை வந்த காலத்துலேருந்து பிடிக்கிறோம். இந்த மழை வந்தது அதுலேருந்து இங்கே மீன் பிடி வீசினோம்.
ஆ ஆ ஓ ம் ம் ம்
ஒரு வருஷம்.
இதை பிடிச்சி வர கறி கா- கறி வாங்குறார்கள் வாங்கினோம். இல்லாட்டி கூலருக்கு ஏற்றுற கிலோ கணக்கில் அப்படி எல்லாரும்.
ம் ம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வலையை கட்டி இழுத்து பிடிக்கிறாங்க. வலையை எறிஞ்சிட்டு பாருங்க எவ்வளோ மீன் பிடி விட போகுன்றத. எல்லாத்த வலையிலையும் வந்து சரியான மாதிரிக்கு மீன் பெறும் பாருங்க.
இந்த பாலம் வந்து தொண்டமனாறு பாலம் என்று சொல்கிறது. பாருங்க, இது ஒரு பெரிய பாலம் உண்டு. இதில் வளமையாக மீன் பிடிக்கிறவ இன்றைக்கு மழையண்டபடியால் மீன் பிடிக்கல தெரியல பாருங்க.